அதே போல
அதுக்கு வந்து ஒரு எம்பியை வந்து வந்து ஒரு ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் போய் அங்க போய் என்ன அதை போய் ஆராய மாம்சம் சாப்பிட்டது போய் என்ன ஆராய முடியும்?
நீங்க இல்ல, அவங்க அங்க கொண்டு போய் சாப்பிட்டாங்க. ஆனா சன்னிதானமான உங்களை அங்க வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே, இதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க? இது வந்து இது சட்ட
இப்படி போட்டு வாங்க, என்ன வாங்குவீங்க?
சன்னிதானமா என்ன சொல்ல
இல்ல, சன்னிதானம் இன்னைக்கு இன்னைக்கு நடந்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க? வேண்டும்னே காவல்துறை திட்டமிட்டு நிப்பாட்டினாங்களா உங்களை? அதான் அதுதான் சன்னிதானம் இன்னைக்கு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மத மத வழிபாட்டு உரிமையை செய்ய விடாமல் தடுக்கும் கையாலாகாத அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திருப்பரங்குன்றம் புனிதத்தை கெடுக்கும் அடிப்படை மதவாதிகளை அடிப்படை மதவாதிகளை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். திருப்பரங்குன்றம் புனிதத்தை கெடுக்கும் அடிப்படை மதவாதிகளை அடிப்படை மதவாதிகளை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்து மதத்தை களங்கப்படுத்தி மதுரை ஆதீனத்தை கைது செய்ய மதுரை ஆதீனத்தை கைது செய்ய துடிக்கும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், துடிக்கும் காவல்துறையை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மத வழிபாட்டு உரிமையை மத வழிபாட்டு உரிமையை செய்ய விடாமல் தடுக்கும் செய்ய விடாமல் தடுக்கும் கையாலாகாத அரசை கையாலாகாத அரசை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா,
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா.
இல்லை இல்லை கந்தன் மலை,
இல்லை இல்லை கந்தன் மலை.
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா,
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா.
இல்லை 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 இல்லை
இல்லை இல்லை இல்லை இல்லை.
கந்தன் மலை, கந்தன் மலை,
கந்தன் மலை, கந்தன் மலை.
குருச்சேத்திர போரினிலே,
குருச்சேத்திர போரினிலே
தேரை ஓட்டிய கண்ணனை போல,
தேரை ஓட்டிய கண்ணனை போல,
இந்துக்களின் தேரை ஓட்ட,
இந்துக்களின் தேரை ஓட்ட,
இந்து முன்னணி, இந்து முன்னணி,
இந்து முன்னணி, இந்து முன்னணி.
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா,
சிக்கந்தர் மலையா, சிக்கந்தர் மலையா.
இல்லை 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 இல்லை
இல்லை இல்லை இல்லை இல்லை.
கந்தன் மலை, கந்தன் மலை,
கந்தன் மலை, கந்தன் மலை.
கந்தன் மலை எங்கள் மலை,
கந்தன் மலை எங்கள் மலை,
கந்தன் மலை எங்கள் மலை,
கந்தன் மலை எங்கள் மலை.
பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பாரத் மாதா கி ஜெய்,
பாரத் மாதா கி கண்டிக்கின்றோம்,
ஜெய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்து மதத்தை, இந்து மதத்தை,
இந்து மதத்தை, இந்து மதத்தை
அவமதிக்கும் வகையிலே,
அவமதிக்கும் வகையிலே
மதுரை ஆதீனத்தை, கைது செய்ய துடிக்கின்ற,
மதுரை ஆதீனத்தை கைது செய்ய துடிக்கின்ற
தமிழக அரசை காவல்துறையை,
தமிழக அரசை
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். இந்து மதத்தை அவமதிக்கும் நோக்கத்தோடு நோக்கத்தோடு செயல்படுகின்ற தமிழக அரசை கண்டிக்கின்றோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம். அந்த மலையை எங்கள் மலையே, அந்த மலையை எங்கள் மலையே, அந்த மலை எங்கள் மலையே, அந்த மலை எங்கள் மலை, அந்த மலை எங்கள் மலையே, அந்த மலை எங்கள் மலை. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
ஆறு படை முதல் படை, ஆறு படை முதல் படை, எங்கள் எங்கள் கந்தன் மலை, ஆறு படை முதல் படை, ஆறு படை முதல் படை, எங்கள்
எங்களுக்கு கோரிக்கை என்னன்னா, எங்களுக்கு ஆதினத்தை ஆதினத்தை கைது பண்ணிருக்கீங்களா? அப்புறம் எதுக்காக இவ்வளவு தூரம் வேறுபட்ட வெளிவிடா தடுக்கிறீங்க? அவருக்கு காவல்துறை திட்டமிட்டு தடுக்குது.
போலாம்ல போலாம்ல, ஆயிரத்தை கூட திருப்ப போலாம்ல.
கோயிலுக்கு கோயிலுக்கு போறேன். திட்டமிட்டு திட்டமிட்டு மதுரை ஆதீனத்தை கைது பண்ணதா நீங்க எல்லா இடத்துலயும் மறைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆதீனத்தை மறைமுகமாக நேரடியாக நீ நெருக்கடி கொடுக்குறீங்க. அவரோட வழிபாட்டு உரிமையை காவல்துறை தடுத்துதுன்னா எங்களோட போராட்டம் வேற மாதிரி போயிடும்.
இன்னைக்கு பிரியாணி போயிருக்கு.
ஆ- ஆதீனம் கைது செய்யப்படவில்லை, அது உறுதிதானே? ஆதீனம் ஆதீனம்
பாரத் மாதா கி.
ஆதீனம்
முதல் படை வீடு, முதல் படை முருகனுக்கா சிக்கந்தருக்கா,
முருகனுக்கா சிக்கந்தருக்கா,
முருகனுக்கா சிக்கந்தருக்கா,
முருகனுக்கா சிக்கந்தருக்கா.
முதல் படை வீடு,
முதல் படை வீடு,
முருகனுக்கா சிக்கந்தருக்கா,
முருகனுக்கா சிக்கந்தருக்கா.
கந்தர் மலை, கந்தர் மலை, கந்தர் மலை, எங்கள் மலை கந்தர் மலை.
கைது செய்யப்படாம ஆதீனத்தை ஆதீனத்தை கைது பண்ணாம நீங்க மறைமுகமா அவரை வந்து வீட்டு காவல்ல வச்சிருக்கீங்க. அவருக்கு வழிபாட்டு உரிமை இருக்கு. அதை தடுத்தீங்கன்னா காவல்துறை மீதும் தமிழக அரசு மீதும் நீதிமன்றத்தின் மூலமாக கடுமையான நாங்க நடவடிக்கை எடுப்போம். அவருக்கு வழிபாட்டு உரிமையை தடுக்காதீங்க.
ஆதீனம் கைது இல்லைன்னா வெளியில கூட்டு வருவோம்.
சரி, அப்படியே கிளம்பிடுவோம்.
வாங்க, கூட்டி வாங்க.
பாரத் மாதா கி.
ஒரு சன்னியாச உரிமை வந்து கோயிலுக்கு போறது, அதவே தடுத்தா என்ன அர்த்தம்? தார்மீக உரிமை, சன்னியாசி உரிமை, அவரு கோயிலுக்கு போக உரிமை இருக்கு, அதே தடுக்கிறாங்க.
கொஞ்சம் உள்ள போங்க, வாங்க சொல்லிட்டா காவல்துறை ஒத்துழைப்பு கொடுப்போம், வாங்க.
ஜி கொஞ்சம் உள்ள வாங்க ஜி. காவல்துறை வந்து அரெஸ்ட் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. வாங்க, அவன் செய்ய கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வாங்க, உள்ள போவாங்க. வாங்க வாங்க வாங்க, வாங்க ஜி. வழி, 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 வழி. நீ உள்ள போங்க. நீ கொஞ்சம் உள்ள போங்க. தயவு செய்து போங்க. ஆளு போக்குவரத்து கொஞ்சம் பாதை விடுங்க.
தெரிய மாட்டேங்குது.